ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ராமானுஜர் நூற்றந்தாதி 66ஆம் பாசுரம். எம்பெருமானார் மோட்சத்தை கொடுப்பவராக இருப்பதை அனுபவிக்கிறார். ஞானம் கனிந்த நலம் கொண்டு நாள்தோறும் நைபவர்க்கு வானம் கொடுப்பது மாதவன் வல்வினை ஏன் மனத்தில் ஈனம் கடிந்த ராமானுஜன் தன்னை எய்தினர்க்கு அத்தானம் கொடுப்பது தன் தகவு என்னும் சரண் கொடுத்தே. ராமானுஜனை பற்றியவர்கள் சிங்கத்தின் உடலில் ஒட்டியிருக்கும் சிறு பூச்சிகளைப் போல அடைவார்கள் மோட்சகதி. ஸ்ரீயகா பதியான சர்வேஸ்வரன் மோட்சம் கொடுப்பது ஞானத்தின் முதிர்ந்த நிலையான பக்தியை உடையவராய் எப்படி எம்பெருமானை அனுபவிப்போம், அவனுக்கு தொண்டு செய்வோம் என்று நாள்தோறும் சிதிலமடைபவர்களுக்கு மகா பாவியான என்னுடைய மனசில் தோஷத்தை போக்கியருளின எம்பெருமானார் தம்மை அடைந்தவர்களுக்கு அந்த மோக்ஷ ஸ்தானத்தை கொடுப்பது தம்முடைய கிருபை என்னும் சாதனத்தை அவர்களுக்கு கைமுதலாக கொடுத்து இது என்ன ஒரு ஆச்சரியமான வைபவம்.